பெரிய விஷயம் நடக்கப் போகுது, சர்வதேச அளவில் வரப்போகும் பொருளாதார மந்த நிலை பயமுறுத்துகிறார் trump. சர்வதேச அளவில் பொருளாதார மந்த நிலை வரப்போவதாக பொருளாதார வல்லுநர்கள் பலரும் எச்சரித்து வரும் நிலையில் இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் donald trump பிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு அவர் அளித்த பதில்தான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அதிபர் trump அளித்த பதிவில், நான் ஒரு பெரிய விஷயம் செய்து கொண்டிருக்கிறேன். நாம் பெரிய விஷயம் செய்யும் போது பெரிய விஷயங்கள் நடக்கும். அதற்காக பொருளாதார மந்த நிலை வரும் என்று என்னால் சொல்ல முடியாது. இது போன்ற விஷயங்கள் கணிக்க முடியாது. நான் கணிக்க விரும்பவில்லை என்றும் பயமுறுத்தும் வகையிலும் பேசியுள்ளார். அதோடு சேர்த்து பொருளாதார மந்த நிலை பற்றி அமெரிக்க அதிபராக வராது என்று சொல்லாமல் அவர் இப்படி பேசியிருப்பது பலருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் donald trump தொடர் வர்த்தக போர் காரணமாக அமெரிக்கா மார்க்கெட்டில் $1 ட்ரில்லியன் மேல் சரிவு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் trump வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளார். சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா வர்த்தக போரை அறிவித்த நிலையில் அமெரிக்காவின் முடிவிற்கு பதிலடியாக சீனா பதில் வரியை விதித்துள்ளது. அதன்படி ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு கூடுதல் 15% வரி விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக trump தெரிவித்துள்ளார். அதன்படி மெக்சிகோ மற்றும் கனடா மீது 25% வரிகளையும் சீனா மீது 10% வரிகளையும் விதித்து அவர் உத்தரவிட்டுள்ளார். சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறையால் முதலிடம் வகிக்கின்றன. சீனா அதிகபட்சமாக 30.2%, மெக்சிகோ 19% மற்றும் கனடா 14% வரி பற்றாக்குறையில் பங்கு வகிக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்கா நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஏற்றுமதி மீது 15% வரியை சீனா விதித்துள்ளது. அதன் எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் மீது 10% வரியை சீனா விதித்துள்ளது. இதனால் அமெரிக்காவில் இருந்து நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு, எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் ஏற்றுமதியும் செய்யப்படுவது குறையலாம். இதனால் அமெரிக்காவுக்கு கடுமையான இழப்பு ஏற்படும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்பின் செயலால் அமெரிக்கா மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியுள்ளது. கிட்டத்தட்ட சர்வதேச அளவில் வர்த்தக போர் மூண்டுள்ளது. பனிப்போருக்கு பின்பாக மிக மோசமான வர்த்தக போர் ஏற்பட்டுள்ளது. உலக அளவில் மார்க்கெட்டில் இதனால் பெரிய அளவில் சரிவுகள் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் donald trump தொடர் வர்த்தக போர் காரணமாக அமெரிக்கா மார்க்கெட்டில் $1 ட்ரில்லியன் மேல் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பில் இது 95 கோடி ஆகும். மேலும் வர்த்தக போர் காரணமாக டாலர் மதிப்பு சரியலாம். இதனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக மார்க்கெட்டில் இருந்து வெளியேறுகிறார்கள். பங்கு சந்தை சரியலாம் என்பதால் கூட்டம் கூட்டமாக வெளியேறுகிறார்கள். இதனால் சந்தை மேலும் சரிந்து வருகிறது. அமெரிக்கா பங்கு சந்தை தினம் தினம் 200 புள்ளிகள் வரை சரிந்து வருகிறது. மும்பை பங்கு சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மார்க்கெட் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கடந்த 6 மாதங்களில் 10 மற்றும் 1000 புள்ளிகள் சென்செக்ஸ் வர்த்தகத்தில் சரிந்துள்ளது பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.